ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட சமையலறையில் தினமும் காணக்கூடிய ஆனால் அதில் உண்மையான மதிப்பு பலருக்கு தெரியாத ஒரு உணவுப் பொருளை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க வெண்ணெய். பசும்பாலில் அடித்து மோர்லேருந்து பிரித்தெடுக்கப்படுறோம் இந்த வெண்ணெய் பாட்டி காலத்துலேருந்து இன்று வரை நம் வாழ்க்கையில் இடம் பிடிச்சிருக்கு. ஆனால் அது சும்மா சுவைக்காக மட்டும் இல்லைங்க, உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை தரக்கூடியது. அந்த நன்மைகள் என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். பண்டைய காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பால் பொருட்களில் வெண்ணெய் முக்கிய இடம் பெற்றுட்டு வருது. வேதங்களில் நவநீதம்னு இதை குறிப்பிட்டிருக்காங்க. கிருஷ்ணரை நவநீத சோரன் என்று அழைக்கப்பட்டாராம். ஏன்னா அவர் வெண்ணெயை மிகவும் விரும்பினாராம். பாரம்பரியமாகவே காலையில் பெண்கள் பாலை அடித்து மோர்லேருந்து வெண்ணெயை பிரித்து அதில் சில நேரங்களில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. வெண்ணெயில் தாதுக்கள், வைட்டமின்கள் ஏ, இ மற்றும் K2, ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் பல கொழுப்புகள் உள்ளன. இது பல உடல்நல பிரச்சனைகளை குணப்படுத்துது. குறிப்பாக இது சருமத்தை பராமரிக்கவும், எலும்புகளை வலுப்படுத்தவும், இதய நோய் வராமல் தடுக்கவும், ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தவும், ஆரோக்கியமான கண் பார்வை வளர்க்கவும் உதவுது. சந்தைகளில் தரமில்லாத வெண்ணெய் நிறத்தில் நிறையவே கிடைக்குது. இது உடலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் தேவையில்லாத கேடு விளைவிக்கக்கூடிய பல கூறுகள் உள்ளன. எனவே இயற்கை மற்றும் கிரீம் வெண்ணெய் பயன்படுத்த வேண்டும். அதிக சத்தான வெண்ணெய் விரும்புபவர்கள் வீட்டில் பசும்பாலை கொதிக்க வச்சு கிரீம் அல்லது தயிர் பாலை நீக்கி சுத்தமான வெண்ணெய் தயாரிப்பது இன்னும் நல்லது. வெண்ணெய் உட்கொள்வது ஆரோக்கியத்திற்கு நல்லதா அல்லது கெட்டதா என்பது பலரை தொந்தரவு செய்யும். ஆமாங்க, தரமான எண்ணெயை அளவோடு உட்கொள்வது ஆரோக்கியமான உணவுன்னு சொல்லுவாங்க. வறண்ட சரும பிரச்சனை உள்ளவர்களுக்கு வெண்ணெய் தடவி வந்தால் சருமம் மென்மையாக பொலிவோடு இருக்கும். வெண்ணெய் தடவினால் உதடுகள் மற்றும் குதிங்கால் வெடிப்பு குறையும்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து வெண்ணெய் உட்கொள்வது புற்றுநோயாளிகளின் ஆரோக்கியத்தை பெரிதும் மேம்படுத்தும். ஏன்னா இணைந்த லினோலிக் அமிலம் உள்ளடக்கம் வெண்ணெயில் அதிகமாக உள்ளது. இது புற்றுநோயை தடுக்குது. CLA நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது மற்றும் உடல்ல இருந்து நச்சுக்களை அகற்றவும் இது உதவிகரமாக இருக்குது. இது புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை எதிர்த்து போராடும் பண்பு கொண்டது. செலினியம் சுத்தமாக வெண்ணெயில் இருந்து ஒரு சிறந்த மூலமாக கருதப்படுது. இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கருவுறுதலுக்கு தேவையான தாது பொருளை அதிகரிக்குது. இது தவிர தொடர்ந்து வெண்ணெய் சாப்பிட்டால் சில தோல் நோய்களும் குணமாகும். வெண்ணெயில் நிறையவே கொழுப்பு இருக்குது. இதை அதிகமாக உட்கொள்வதன் மூலம் உடலில் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்கும். இது இதய தொடர்பான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். வெண்ணெயில் கலோரிகள் அதிகம் இருக்கிறதால வெண்ணெயை அதிகமாக சாப்பிட்றது உடல் பருமனுக்கு வழிவகுக்கும். பல ஆய்வுகளில் வெண்ணெயை இரத்த கொழுப்பு அளவுகளை சேதப்படுத்தும்னு சொல்கிறாங்க. இதய பிரச்சனைகள் அல்லது கொலஸ்ட்ரால் பாதிக்கப்பட்டவர்கள் வெண்ணெயிலிருந்து விலகி இருக்க அறிவுறுத்துறாங்க. வெண்ணெயில் லாக்டோஸ் மற்றும் பால் புரதங்கள் இருப்பதால் பால் ஒவ்வாமை உள்ளவர்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். வெண்ணெய் சாப்பிட்டா பிறகு வாயு அல்லது வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான பிரச்சனைகள் அனுபவிக்க வேண்டும். வெண்ணெயில் உள்ள கொழுப்பு எளிதில் சக்தியாக மாறும். அதனால் உடலுக்கு உடனடியாக ஆற்றல் கிடைக்கும். விட்டமின் ஏ இருக்கிறதால கண்களுக்கு ரொம்பவே நல்லது. நல்ல கொழுப்பு மூட்டுகளில் ஈரப்பதத்தை தரும், மூட்டு வலியை குறைக்கும். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நரம்பு செயல்பாட்டை மேம்படுத்தும். சிறு அளவு வெண்ணெய் கூட குடல் இயக்கத்தை சீராக்கும்னு சொல்கிறாங்க. குழந்தைகளின் வளர்ச்சிக்கு இது ரொம்பவே உதவிகரமாக இருக்குது. எடை, எலும்பு, மூளை வளர்ச்சிக்கு இது உதவும். சுவை மிகுந்த உணவு மன நிறைவை தரும். அதனால் மன அழுத்தத்தை குறைக்கும். இதில் இருக்க விட்டமின் இ மற்றும் கே தோல் மற்றும் முடியை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவுது. இதை பாரம்பரிய மருத்துவமாக கூட பயன்படுத்திட்டு இருக்காங்க. வாயில் புண்ணு இருந்தால் சிறு வெண்ணெயை தடவுதல், காரமான உணவு சாப்பிட்டதுக்கப்புறம் உஷ்ணத்தை குறைக்க வெண்ணெயை சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு காலையில் பால் அல்லது ரொட்டியுடன் வெண்ணெயை கொடுக்குறாங்க. இந்த வெண்ணெயை எதுலலாம் நம்ம சேர்த்துக்கலாம்? தோசை, சப்பாத்தி, ரொட்டி, கேக், ஹல்வா போன்றவற்றில் சுவையை கூட்டுறதுக்காக இதை நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த வெண்ணெயை ஃப்ரிட்ஜில் வச்சா கூட நீண்ட நாள் கழித்து நம்ம பயன்படுத்தும் போது பசுமை மாறாமல் இருக்கான்னு சரிபார்த்து தான் நம்ம பயன்படுத்தணும். வெண்ணெய்ன்றது நம்ம பாரம்பரியத்தோட ஒரு பகுதி. ஆனால் அளவு மிதம், ஆரோக்கியம் நிதம்னு சொல்லுவாங்க. அதுதான் முக்கியம். தினசரி சிறிதளவு சாப்பிட்டா பல நன்மைகள் கிடைக்கும். அதிகமாக எடுத்தால் பாதிப்புகள் வரும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் வெண்ணெயை அளவோடு சேர்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பை.